இன்னைக்கு நான் வந்து என்ன மாதிரி கேள்வி கேட்க போறேன் தெரியுமா? ஐயோ, எப்படி கேக்குறதுனே தெரியல.
ஐயோ, எப்படி கேட்குறது தெரியலையே.
தண்ணி வருமா வராதா?
என்ன தண்ணி?
அந்த தண்ணி.
எந்த தண்ணி? யாருக்கு வருமா வராதா? ஆமா,
அப்ப ஜென்ஸுக்கு மட்டும் தான் தண்ணி வருமா, லேடிஸ்க்கு வருமா வராதா? அது தெரியவே மாட்டேங்குது. அது
அது யார் தெரிஞ்சுக்கணும்? வீட்டுக்காரர் தெரிஞ்சுக்கணுமா?
லேடிஸே தெரிஞ்சுக்கணும் சார்.
லேடிஸே தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, லேடிஸே.
ஆமாம்.
ஜென்ஸுக்கு வந்தா போதும் விட்டு ஓடிடுறாங்க.
என்னம்மா அப்படிலாம் சொல்ற?
ஆமா சார்,
நல்லா பண்றவங்களாம் கூட இருக்காங்க. ஆண்களுக்கு எப்படி விந்து வெளியேறுதோ அது மாதிரி பெண்களுக்கும் அந்த தண்ணி, அதாவது விந்துனுடைய தண்ணின்னு இதை சொல்றோம், அவங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன். சில பெண்களுக்கு கணவன் ஊர்ல இருக்க மாட்டார், வெளிநாட்டுக்கு போயிடுவாரு, வெளியூர் போயிடுவாரு, இங்கே போயிடுவாரு.
போயிடுறாங்க. வேலையெல்லாம் பிஸியாயிடுறாங்க. ம்.
கணவர்கிட்ட அந்த பெண் போன்ல பேசும்போதே அந்த பெண்ணுக்கு ஈரம் வந்துடும், அந்த தண்ணி வந்துடும், ஜட்டி நனைஞ்சிடும்.
ம். ஓ, அப்படி கூட இருக்குங்களா? ஹாய் சார், வணக்கம்.
ஹாய், வணக்கம். ரெண்டு பேரும் ஒன்றா வணக்கம் போடுற மாதிரி கரெக்டா?
எப்படி இருக்கீங்க? ஆமா சார், அவ்வளோ ஒற்றுமை சார் நம்மளுக்கு இல்ல.
வணக்கம். வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். இன்னைக்கு நான் வந்து என்ன மாதிரி கேள்வி கேட்க போறேன் தெரியுமா? ஐயோ, எப்படி கேக்குறதுனே தெரியல.
ஐயோ, எப்படி கேட்கறது தெரியலையே. கேள்வி கேட்கறதுக்காக தான் நிறைய கமெண்ட் உனக்கு போட்டுட்டே இருக்கிறாங்க.
இல்ல சார்.
சகானா doctor பார்த்து இந்த கேள்வி கேளு, doctor பார்த்து கேள்வி கேளு, கேளுமா.
ஆமா சார், இது என்ன கேள்வி அப்படின்னாக்கா,
ம்,
தண்ணி வருமா வராதா?
என்ன தண்ணி வருமா வராதா? என்ன தண்ணி?
அந்த தண்ணி.
எந்த தண்ணி? யாருக்கு வருமா வராதா?
அந்த தண்ணி.
அந்த தண்ணினா சொல்லுமா. சரிப்பா, நேயர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணுமா.
சரி, ஓகே சார்.
நிறைய அறியாதவர்கள், புரியாதவர்கள், தெரிந்தும் தெரியாதவர்கள் நிறைய பேர் நம்ம நேயர்கள் இருக்காங்க. அதால நீங்க விளக்கமா சொன்னாதான் அவங்களுக்கு புரியும். தண்ணினா விந்து தண்ணியா?
இருங்க சார், நானே சொல்றேன்.
நீங்களே சொல்றியா? சொல்லுமா.
ஆமா சார், இப்போ வந்து லேடிஸும் ஜென்ஸ் வந்து sex வச்சுறாங்க. அப்ப ஜென்ஸுக்கு மட்டும் தான் தண்ணி வருமா, லேடிஸ்க்கு வருமா வராதா?
ஆமா.
அது ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா சில பேருக்கு வந்து அது தெரியவே மாட்டேங்குது.
ம்,
அவங்க எப்படி அந்த தண்ணி வருதா வரலையா, அது லேடிஸ்க்கு.
யாருக்கு?
அது
அது யார் தெரிஞ்சுக்கணும்? வீட்டுக்காரர் தெரிஞ்சுக்கணுமா?
லேடிஸே தெரிஞ்சுக்கணும் சார்.
லேடிஸே தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, லேடிஸே தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, லேடிஸுக்கே
வீட்டுக்காருக்கு என்ன, அவங்களுக்கு வந்தா போதும்னு ஓடி போயிடுறாங்க விட்டுட்டு.
யாருக்கு வந்தா விட்டுட்டு என்னம்மா அப்படிலாம் சொல்ற?
ஜென்ஸுக்கு வந்தா போதும்னு விட்டுட்டு ஓடிடுறாங்க. ஆமா சார், அதெல்லாம் எங்க கம்ப்ளைண்ட் வருது சார், வராமலாம் நான் கேட்பேனா?
நல்லா பண்றவங்களாம் கூட இருக்காங்க. நீங்க என்ன எல்லாரையும் குறை சொல்லாதீங்க ஆம்பளைங்களை. கம்ப்ளைண்ட் வரவங்களும் இருக்காங்க தான், இல்லைன்னு சொல்லலை.
ஆமா.
ஆனா சில ஆண்களுக்கு தான் அது மாதிரி பிரச்சனை. நிறைய ஆண்கள் நல்லா தான் என்ஜாய் பண்றாங்க.
ம்.
ஆனா ஆண்களுக்கு டவுட் இருக்கு, பெண்களுக்கு டவுட், தண்ணி வருமானு.
ஆமா, ஆண்களுக்கு தெரியும். பட் அவங்க வந்து என்ன சொல்றது, அட விட்டா போதும், நம்மளுக்கு விட்டா போதும்ட்டு அவங்க பாஞ்சிடுறாங்க.
விந்து விட்டுறாங்க, வெளியே விட்டுறாங்க, விட்டா போதுன்னு பாஞ்சிடுறாங்க, விந்து விட்டா போதுன்னு பாஞ்சிடுறாங்க.
ஆனா ஆமா, ஆனா பெண்களுக்கு வந்து தண்ணி வருமா வராதா, அவங்களுக்கும் அந்த மாதிரி விந்து வருமா, அப்படி ஒரு டவுட் இருக்குது. ஸோ நீங்க அதை சொல்லிடலாம்.
அதாவது சகானா கேள்வி என்ன அப்படின்னா, ஆண்களுக்கு எப்படி விந்து வெளியேறுதோ அது மாதிரி பெண்களுக்கும் அந்த தண்ணி, அதாவது விந்துனுடைய தண்ணின்னு இதை சொல்கிறோம், அவங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன், அதாவது லூப்ரிகேஷன் எண்ணெய், அதாவது அந்த ஆயில் மாதிரி வருமா வராதான்றது தான் சகான கேள்வி. கண்டிப்பாக 100% பெண்கள் இருக்காங்கன்னா 80% பெண்களுக்கு அது வந்து வருது. எத்தனை பர்சன்ட்?
80%.
20% பெண்களுக்கு அது ட்ரையாகவே இருக்குது.
ம். அது ஏன் அப்படி இருக்குது
வஜினா வந்து ட்ரையாக, ஆம்பளை தான் காரணம்.
சார்? அது என்ன பண்ணணும் சொல்லுங்க.
பெரும்பாலும் ஆண்கள் தான் காரணமே. பெண்கள் திருமணம் ஆகுறாங்க.
ம்.
திருமணமான உடனே சில பெண்களுக்கு கணவன் ஊர்லேயே இருக்க மாட்டார்.
ம்.
கணவன் வெளிநாட்டுக்கு போயிடுவார், வெளியூர் போயிடுவார், எங்கே போயிடுவார்.
எங்கேயாச்சும் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ வேலையெல்லாம் பிஸியாயிடுறாங்க. ம்.
ஒரு 5 நாள் அல்லது ஒரு 10 நாள் இல்லை ஒரு மாதம் சென்று கணவர்கிட்ட அந்த பெண் ஃபோனில் பேசும்போதே அந்த பெண்ணுக்கு ஈரம் வந்துடும்.
ம். ஓ, அப்படி கூட இருக்குங்களா?
அந்த தண்ணி வந்துடும், ஜட்டி நனைஞ்சிடும். அந்த பிள்ளைக்கு அப்படியே ஈரம் மாதிரி கம்ப்ளீட் அந்த வஜினா ஃபுல்லாகவே ஈரமாயிடும்.
ம்.
அப்படிங்கிற பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னதான் கணவன் வந்து புரட்டி போட்டு புரட்டி போட்டு நல்லா ஓரல் sex பண்ணி எவ்வளோதான் பண்ணாலும் ஒரு சில பெண்களுக்கு அந்த இடத்துல ஈரமே வராது, ஃபுல்லாக ட்ரையாக இருக்கும்.
அது ஏன்?
அதுக்கு காரணம் சில பெண்களுக்கு வந்து அந்த ஹார்மோன்ஸ் குறைபாடுன்னு சொல்லுவாங்க.
ஓ.
செக்ஸுவல் ஹார்மோன் வந்து அதிகமாக அவங்களுக்கு சுரக்கலை. அதாவது ஒரு பெண்ணுக்கு ஈரம் இல்லாமல் sex பண்ணால் அந்த ஆண் உறுப்பு கண்டிப்பாக ஆண்களுக்கு வலிக்கும்.
ம்.
எக்ஸாம்பிள் வந்து ட்ரையாக இருக்கிற இடத்துல போய், ஆமாம்மா, இப்போ ஒரு பெண் உறுப்பில் வழவழப்பு தன்மை இருந்துச்சுன்னா உறுப்பு நல்லா ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வரும்.
ஸோ ஆண்களோட உறுப்பு வலிக்குமா? ஓகே. ஆ.
அதே அந்த பெண் உறுப்பில் ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா எப்படியும் பெண் உறுப்பு வாய்ப்பகுதி சின்னத்தான் உங்களுக்கு தெரியும். இப்போ குழந்தை பிறந்தவங்களுக்கு லூசிங் இருக்கும். ஒரு குழந்தை டெலிவரி ஆயிடுது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பெண் உறுப்பு லூஸ் இருக்கும். ஆனால் குழந்தையே பிறக்காத இளமான தம்பதிகள் அப்படின்னா பெண்களுக்கு வாய் சிறுசாக இருக்கும். அந்த சிறுசாக இருக்கிற வாய்ப்பகுதியில் ஒரு ஆண் உறுப்பு செலுத்தும் போது அங்கே ஈரம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு sex நல்லா இருக்கும். ஆனால் ட்ரையாக இருந்துச்சுன்னா அவருக்கு தோல் கிழியும், அவருக்கு உள்ளே போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படி மீறி sex பண்ணனாலும் அவங்க ரெண்டு பேருக்கும் திருப்தி இருக்காது. அதால் ஆண்களுக்கு எப்படி விந்து வருதோ அது மாதிரி பெண்களுக்கும் விந்து உண்டு. அந்த விந்துன்னு சொல்ல முடியாது, அதை வந்து லூப்ரிகேஷன் சொல்லுவாங்க, ஈரம்னு சொல்லுவாங்க, பசபச தன்மைன்னு சொல்லுவாங்க, வழுவழுப்பு தன்மைன்னு சொல்லுவாங்க, பல விதமாக சொல்லலாம்.
சரி. ம்.
அந்த ஈரம் வந்தால் மட்டும்தான் அவங்க பெண்மையாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஈரமே இல்லை, சுத்தமாக ட்ரையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பெண்மை தன்மை குறைபாடுகள் உண்டு. ஈரம் வந்து அந்த ஈரத்து மூலிமா பெண்களுக்கு வந்து ஒரு சுகம் உண்டு. அந்த ஈரம் வந்தால் தான் அந்த சுகம் கிடைக்கும். அந்த ஈரம் வரலன்னா சுகம் கிடைக்காது.
அதுக்கு என்ன பண்ணணும்?
ஈரம் வர்றதுக்கா கணவன் நல்லா பார்த்துக்கணும்.
ஆமா.
தமாசு இல்லைம்மா,
ஆனா இல்ல, அது நிறைய பேர் வந்து அத
அம்மா ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே.
இல்ல சார், அதுல கேரிங்கே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்களே.
அதுதான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே.
ம். ம்.
கணவன் வந்து sex பண்ணுறாரு.
ம்.
sex பண்ணும்போது ஒரு 20 நிமிஷமோ ஒரு 25 நிமிஷமோ 30 நிமிஷமோ ஆஃப் அன் ஹவரோ நல்லா ஓரல் sex பண்ணி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து புரட்டி உருட்டி நல்லா என்ஜாய் பண்ணும்போது அந்த பெண்ணுக்கு ஈரம் வரும்.
ம்.
நான் நல்லா சொந்து புரிஞ்சுக்கணும், ஓரல் செக்ஸு, கட்டி பிடிக்கணும், முத்தம் பிடிக்கணும், மார்பத்தை சுவிக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் பண்ணினே இருக்கும்போது தான் பெண்களுக்கு ஈரம் வரும். ஆனால் நிறைய ஆண்கள் இப்படி பண்ணுறாங்களா?
எடுத்த உடனே ஓப்பன் பண்ண உடனே வைக்கிறாங்க, வச்ச உடனே லீக் அவுட், ஏஞ்சி போயிடுறாங்க.
என்ன அவ்வளவு அவசரம்?
எப்படி அந்த பெண்ணுக்கு வந்து ஈரம் வர்றதுக்கு முன்னால் ஏஞ்சி போனால் அந்த பெண்ணுக்கு எப்படி ஆசை வரும், மறுபடியும் சுரக்கும்?
அதுதான்.
நிறைய ஆண்கள் பண்ணுற தவறு இதுதான். ஆண்களே நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுங்களா? ஒரே நிமிஷம் ரெண்டே நிமிஷத்தில் பெண்களுக்கு உணர்ச்சி வர்றதுக்கு முன்னாலே ஏஞ்சி போயிடுறீங்க. இதுதான் தப்பு. இதால் தான் அந்த பெண்களுக்கு ஈரம் வராது. பெண்களுக்கு ஈரம் வர வைக்கணும் அப்படின்னா ஆசை வார்த்தைகள், ஆசாபாசங்கள், நல்ல அன்பு, லவ், இதெல்லாம் அதிகமாக நீங்கள் பண்ண பண்ண தான் அவங்களுக்கு அந்த ஈரம் வரும். எடுத்த உடனே நீங்கள் உறுப்பு எடுத்துன்னு போய் அங்கே பெண் உறுப்பில் செலுத்துனீங்கன்னா அது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு அந்த சுகம் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு அந்த இடத்துல ட்ரையாக இருக்கும், அவங்களுக்கும் வலிக்கும், உங்களுக்கும் வலிக்கும், உங்களுக்கும் வந்து ஸ்கின்னு கிழியும். அதால் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மேலே அதிகமாக பாசத்தை காட்டுங்க. அதாவது பெண்கள்லாம் மனைவி மேலே அதிகமாக பாசத்தை காட்டுங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக பேசுங்க. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வெளியே எங்கேயா பார்க்குக்கோ பீச்சுக்கோ இல்லை சினிமாவுக்கோ நல்ல ஆசை வார்த்தைகளை காட்டுங்க. இதெல்லாம் நீங்கள் அன்பு அதிகமாக காட்டும் போது தான் அவங்களுக்கு அந்த அந்த ஈரமே வரும். சும்மா வந்து ஏதோ சுடு சுடு மூஞ்சி காட்டுறது, திட்டுறது, கோபமாக பேசுறது, எரிப்புன்னு பேசுறது, அவங்க மேலே கொஞ்சம் கூட அந்த லவ் ஃபீலிங்கே இல்லாமல் பேசுறீங்கன்னா அவங்களுக்கு உங்கள் மேலே ஆசை வராது, அந்த ஈரமும் வராது. இது யாரு காரணம்?
எதனால சார் அவ்வளவு வெறுப்பா ஏன் பேசுறாங்க? நிறைய பேர் அந்த மாதிரி பண்றாங்க.
நிறைய ஆண்கள் அப்படிதானமா இருக்கிறாங்க.
ஆமா, ஏன் அப்படி பண்றாங்க?
எங்கே கூப்பிட்டு படுக்க வச்சிருவாங்களோன்னு சில ஆண்கள் வெறுப்பாகவே இருக்கிறாங்க. எங்கே பொண்டாட்டி கூப்பிட்டுருமோ, அவருக்கு ஆண்மை குறைவாக இருக்குது, அவரால் முடியல.
ம்.
எங்கே 4 வார்த்தை பொண்டாட்டி அன்பாக பேசிச்சுன்னா பெட்ரூம் கூட்டுருமோ அப்படின்றதுக்காக பயந்துக்கின்னு எப்போ பார்த்தாலும் சுசுறு மூஞ்சி காட்டுறது, டென்ஷனாக பேசுறது, எங்கே இருக்கிற கோவத்தில் பொண்டாட்டி எடுத்தது காட்டுறது. இது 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 மாதிரி இருக்கிறவங்க நல்லா தெரிஞ்சுங்க. யாராவது மனைவி கிட்ட ரொம்ப அன்பு இல்லாமல், பாசம் இல்லாமல், நல்ல அரவணைப்பு இல்லாமல் இருந்தீங்கன்னா, கோபமாக பேசுனீங்கன்னா அவங்க ஆண்மை குறைபாடு உள்ளவங்க தான்.
இவ்வளோ விஷயம் இருக்கா சார்?
பொண்டாட்டி அடிச்சா கூட அடி வாங்குற ஆண்கள்லாம் இருக்காங்க. எப்படி நைட்டு கூப்பிடணும், எப்படி படுக்க வைக்கணும்னு இருப்பாங்க. அட போடா, நம்மளுக்கு திட்டினாலும் திட்டாட்டாலும் நம்ம படுக்க போகிறது கிடையாது அப்படின்னு நிறைய பெண்கள், ஆண்கள் நிறைய பேர் வந்து மனைவியை பாசம் இல்லாமல் வச்சுக்கிறாங்க.
சார் இதனால தான் சார் நிறைய.
அதால் தான் அந்த பெண்களுக்கு வந்து கணவன் மேலே ஒரு எஃபெக்ட் வரமாட்டேங்குது.
ம்.
அந்த எஃபெக்ட் வந்துச்சு அப்படின்னா அந்த ஈரம் வரும். பாசம் அதிகமாக காட்டணுன்றேன். இப்போ sex பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா ஓரல் sex பண்ணணும், மார்பகத்தை சுவைக்கணும், வாய் வழியாக புணர்ச்சி பண்ணணும், நிறைய கலைகள் இருக்குது. ஆனால் நிறைய ஆண்கள் அப்படி பண்ணுறதே இல்லை. அப்படியே வந்து சேருவாங்க, வச்ச உடனே லீக் ஆகிடும், ஏஞ்சி போயிடுவாங்க. அப்போ தான் அந்த பெண்ணுக்கு ஆசையே வர ஆரம்பிக்கும். இன்னொரு முறை பண்ணுவாரா, 2 வாட்டி பண்ணுவாரா, அந்த நேரத்தில் இருக்கும். இவர்
ஆனா அப்போ கேட்க முடியாது, அவங்களால பேச முடியாது. அதுதான்.
ஃபேமிலிகள் வந்து வாங்க போங்க கூப்பிடுங்க படுங்கன்னு சொன்னால் தப்பாயிடும், சொல்ல மாட்டாங்க.
ஆமா. ம்.
சில பெண்கள் தான் அப்படி சொல்லுவாங்க, வெளிப்படையாக பேசுவாங்க. சில பெண்கள்லாம் சரி ஏதோ கணவன் வந்தார், வச்சார், ஏஞ்சி போயிட்டாரு, இப்போ அவரால் முடிஞ்சது அதான், நம்மளுக்கு வந்து அதிர்ஷ்டம் இதான் அப்படின்னு நினச்சி கம்முன்னு படுத்துக்குவாங்க, கவுந்துருச்சு. நிறைய பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, நிறைய பெண்கள் ஃபீலிங்கில் இருக்காங்க, ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. குடும்ப பெண்கள் பொறுத்த வரைக்கும் பாவம் தான்.
பாவம் தானே சார் அவங்க. ம்.
அந்த பாவத்தை சுமக்கிறது யாரு?
நீங்க தான்.
ஆண்கள் தான்.
<laughs> நீங்க தான்.
நீங்க தானே ஆண்களை சொல்றீங்களா?
ஆமா.
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன், நிறைய இளைஞர்கிட்டையும் சொல்லியிருக்கேன், வாலிபர்கிட்டையும் சொல்லி வயது சொல்றேன், உங்களால் முடியும்னா கல்யாணம் பண்ணணும். முடியும், உன்னால் sex லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணணும்னா கல்யாணம் பண்ணணும். இல்லாட்டி தயவுசெய்து கல்யாணம் பண்ணாத. அந்த பொண்ணு வாழ்க்கை வீணாக்காது. அந்த பொண்ணுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், அது நரக வேதனை.
ம்.
நல்லா கட்டி பிடிச்சி நல்லா முத்தம் கொடுத்து நீ உறுப்பை செலுத்துறதுக்கு முன்னாலே லீக் ஆகி போச்சுன்னா அந்த பெண்ணு ரொம்ப வருத்தப்படும், வேதனைப்படும், ஃபீல் படும். அதால் தயவுசெய்து நேயர்களே, ஆண்களே, பெண்களுக்கு ஈரம் வந்தாதான் உங்களுக்கு ஒரு சுகமான இல்லறம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து திருப்தி அடைகிற அளவுக்கு நீங்கள் நீண்ட நேரம் லாங் டைம் sex பண்ணணும். இது மாதிரி நிறைய ஆண்கள் இல்லை. ஆனால் நிறைய ஆண்களுக்கு டவுட்டு, நம்ம எல்லா ஆண்களும் நல்லா பண்ணுறாங்க, ஒரு சிலர்லாம் நம்மளால் பண்ண முடியலைன்னா அதுதான் நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லிட்டேன், நான் நிறைய எபிசோடு சொல்லியிருக்கேன். எங்ககிட்ட Arunachaleswara herbal care private limited, நான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்மகனாக இருந்தால் முழு ஆண்மகனாக உருவாக்குவேன், என்னால் முடியும். உனக்கு ஆண்மை குறைவு இருக்குது, நரம்பு தளர்ச்சி இருக்குது, ஆண் உறுப்பு சிறிதாக இருக்குது, என்னால் sex பண்ண முடியல, எனக்கு குழந்தை பிறப்பே கிடையில, குழந்தையே பிறக்க மாட்டேங்குது, உயிரணுக்கள் கம்மியாக இருக்குது, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் வந்து கொடுக்குற மருந்து மாத்திரைகளை உங்களுக்கு உறுப்பு பெருசாகும், நீண்ட நேரம் நல்லா என்ஜாய் பண்ணலாம், ஒரு நைட்டுக்கு 2 முறை என்ஜாய் பண்ணலாம், விந்து உடனே வராது, நரம்பு தளர்ச்சி இருக்காது, விந்து கெட்டியாக வரும், குழந்தை பிறக்கும், சந்தோஷமாக இருக்கலாம். அதுக்கு தான் நான் கேப்சூல் வச்சுருக்கேன், ஆயிலெலாம் வச்சுருக்கேன். ஒரு கேப்சூல் போட்டால் அன்றைக்கி ஃபுல்லாக உனக்கு முதலிரவுன்னு ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய மாத்திரை மருந்துலாம் வச்சுருக்கேன். அதால் டெய்லி இல்லைம்மா, அதாவது ஒரு முறை மருந்து சாப்பிட்டு சரியாச்சுன்னா மறுபடியும் அந்த பிரச்சனை அதுக்கு வராது.
டெய்லி போடணுமா சார் அது? ம். ஓகே.
இப்போ ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம் இருக்குது. 20 வருஷம் மருந்து போட்டுனே இருக்க முடியுமா? ஒரு மனிதருக்கு வியாதி, இப்போ எனக்கு ஜுரம் அடிக்குது, அந்த ஜுரத்துக்கு நான் மாத்திரை போடுறேன், ஜுரம் நல்லா ஆகிடுது இல்லையா?
ஸோ அந்த டைமிங் மட்டும். ம்.
ஒருத்தருக்கு தலைவலி இருக்குது, தலைவலிக்கு மாத்திரை போட நல்லா ஆகிடுது. அது மாதிரி தான் இது ஒரு வியாதி தான், ஒரு குறைகள். அந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டோம்னா அந்த பிரச்சனை சரியாயிட்ட பிறகு அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க பர்மனெண்ட்டாகவே நார்மலாகவே sex வச்சுக்குவாங்க. அந்த விந்து சீக்கிரம் வராது. ஒரு முறை நைட்டு பண்ணுவாங்க, ஒரு முறை பகல்லையும் பண்ணுவாங்க, அந்த மூடு இருந்துனே இருக்கும். ஒரு பெண்ணை கட்டி பிடிச்சாலே போதும், முத்தம் கொடுத்தா போதும், ஏஞ்சி நின்றுக்கும். அது மாதிரி உள்ள மருந்துலாம் நான் வச்சுருக்கேன். இது வந்து இயற்கை ஆண்களுக்கு வரணும். நிறைய ஆண்களுக்கு இல்லை. இல்லாத ஆண்களுக்கு தான் நாடி பார்த்து நான் வந்து சிகிச்சை கொடுக்குறேன். அந்த சிகிச்சை மூலிமா ஆயிரக்கணக்கோ லட்சக்கணக்கோ இப்போ நல்லா இருக்காங்க சந்தோஷமா. சகானா கேட்ட கேள்வி, ஈரம் பெண்களுக்கு வரணும், ஈரம் வந்தால் தான் நல்லது. அந்த ஈரம் வந்துச்சுன்னா தான் பெண்கள் பெண்மை அடைகிறாங்கன்னு அர்த்தம். ட்ரையாக இருக்கும்போது நீங்கள் sex பண்ணால் உங்களுக்கும் திருப்தி இருக்காது, அவங்களுக்கும் திருப்தி இருக்காது. அதாவது ஆண்களுக்கு எப்படி விந்து வருதோ அது மாதிரி பெண்களுக்கும் விந்து வரும். பெண்களுக்கு விந்துன்னு சொல்ல முடியாது, அதை ஈரம் சொல்லுவாங்க, லூப்ரிகேஷன் சொல்லுவாங்க, திரவம்னு சொல்லுவாங்க, எல்லாமே பெண்களுக்கு உண்டு. அது நிறைய பெண்களுக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் ஆண்கள் வலிமையாக செய்யலைன்னு தான் அர்த்தம். நல்லா வலிமையாக நல்லா என்ஜாய் பண்ணி பாருங்க, லாங் டைம் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஈரம் வந்துடும். இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருப்பீங்க.
இதுக்கு முழுக்க முழுக்க ஆண்கள் தான் சார் காரணம்.
ஆமாம், முழுக்க முழுக்க ஆண்கள் தான் காரணம்.
நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்களே சார்.
நீங்கள் சொல்லி கூடமா கேட்கல,
நம்ம ப்ரோக்ராம் பார்த்தே எல்லாம் இப்படி தானா இருக்காங்க, நாங்க என்ன பண்றது?
நிறைய நான் சொல்லிட்டேன், கேட்குறாங்கம்மா.
நீ வேற, நிறைய பேஷண்ட் வந்து ஐயா நீ தெய்வம் நீ சொல்லி தான்.
இல்ல சார், நானும் பார்த்துருக்கேன். நான் நிறைய பேர் வந்து கேக்குறாங்க.
ஆமாம்,
நீங்களும் கால் பண்ணி உங்களோட டவுட்டு கிளியர் பண்ணிட்டு, இதால வந்து நிறைய ஃபேமிலி ப்ராப்ளம் எவ்வளோ தூரம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, குடும்பமே பிரிஞ்சு போகுது. அதுக்கு நீங்க இடமே கொடுக்காதீங்க. இதுக்கு இடம் கொடுக்க கூடாது, இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் இந்த மாரி வந்து டாக்டர் பழனியோட சேனல் நீங்க பாருங்க. ஆனா நிறைய பேர் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து நிறைய பேர் குழந்தை இருக்குது, நிறைய பேர் சொல்றாங்க. என்ன ஒண்ணு வெளியில வந்து சொல்றதுக்கு எல்லாம் வந்துட்டு அவங்க அதாவது அவங்களுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குதுங்களா, அதனால வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க, எங்களால சொல்ல முடியல. சார் ஓகே சார், நீங்க ரொம்ப நன்றி நீங்க பண்ணதுக்கு.
நன்றிம்மா, நன்றி நன்றி நன்றி, வாழ்த்துக்கள்.